ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பாத்தூஸ் ஆலயத்தில் ஒரு ஹாப்பியஸ்ட் மூமெண்ட் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்தலாம். இப்போ நாங்கள் ஃபேமிலி எல்லாருமே வீடியோ காலில் தான் இருக்கிறோம். என்னடா இவங்க வீடியோ காலில் வந்திருக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. இன்றைக்கி வந்து எங்கள் தம்பி நிஷாத் தம்பி வந்து கேரளா ஃபயர் ஃபோர்ஸில் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அவங்களோட பரேடு தான் அங்கே நடக்குது திருச்சூர் ஜில்லையில். இப்போ அந்த விழாக்கு எங்கள் சின்னத்தா, சின்னம்மா, குப்பம்மா, மாமா, தங்கச்சிமார் எல்லாருமே போயிருக்கிறாங்க. இப்போ அங்கே நடக்கிற விழா வந்து எங்களுக்கு லைவாக காமிச்சு கொடுத்துட்ருக்குறாங்க. இந்த விழாவில் நம்ம கேரளா முக்கியமந்திரி ஸ்ரீ பினராயி விஜயன் அவர்களும் இங்கே வராங்க. இப்போ அதெல்லாம் எங்களுக்கு லைவாக காமிச்சு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப ஹாப்பி மூமெண்ட்டுன்னா ரொம்ப ஹாப்பி மூமெண்ட் இதுதான். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ நாங்கள் எல்லாருமே எங்கள் தம்பியை பார்க்குறதுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். அவன் ட்ரெஸ் எல்லாம் மாட்டிட்டு யூனிஃபார்மோட வர்றது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எங்களுக்கு பார்க்குறக்கு. இப்போ அது பார்க்குறதுக்கு தான் நாங்களும் வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். வந்ததுமே நாங்கள் எல்லாருமே விஷ் பண்ண போகிறோம். நீங்களும் எங்கள் தம்பி நிஷாத் தம்பிக்கு விஷ் பண்ணுங்கள். நிஷாத் தம்பிக்கும் ஃப்ரெண்ட்ஸுமாருக்கு எல்லாருக்குமே விஷ் பண்ணுங்கள். அங்கே பரேடு நடக்கிற ஒவ்வொரு இடமுமே நல்லா இருக்குது பார்க்குறக்கு. நாங்கள் லைவாக பார்த்துட்ருக்குறோம். செம்மையாக இருந்துச்சு செட்டப் எல்லாமே. இப்போது தம்பி வரப்போகிறான். இப்போ தம்பி வந்ததுமே நாங்கள் எல்லோரும் விஷ் பண்ண போகிறோம். இப்போ எங்கள் தம்பி வந்தாச்சு யூனிஃபார்மோட, செம்மையாக இருக்குது. எல்லோரும் விஷ் பண்ணிட்டோம். இப்போ பரேடு நடக்க போகுது, நீங்களும் பாருங்கள். இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இது பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.